லைக் பண்ணி பாருங்கள்.
ஹலோ, நானும் குட்டி தலைவனுக்கும்.
நம்ம பாப்பா குட்டியும் நல்லா இருந்துச்சு. ஒரு குட்டி வீடியோ போடலாம்னு பார்த்தோம்.
என்னப்பா
பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கட்டட மேலே தான் நம்ம வீடுன்னு கொஞ்சம் காமிக்கிற மாதிரி இருந்துச்சு.
நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு?
பாருங்கள், ஃபுல் வீடியோ ஷார்ட் வீடியோ தான் எடு எப்படி வீடியோ எடுக்கிறதுன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ்.
ரொட்டியா சாப்பிட்டேன்.
அதனால தான் கொஞ்சம் ஷார்ட்டாக போட்டிருந்தேன். பாருங்கள், இதான் நம்ம வேலை பார்க்குற இடம். பார்த்தீங்கன்னா அடிக்கிற வெயிலில் நம்ம காஞ்சு போய் தண்ணியெலாம் தவிச்சாலும் இது குடிக்க முடியாமல் வேலை பார்க்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். எப்படியும் ஒரு பாருங்கள், அடிக்கிற வெயிலில் பேசினாலும் எப்படி பாருங்கள், இருபது இருபத்தஞ்சி பெட்டி போடணும் ஒரு நாளைக்கு. நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோம். ஒரு வீடியோவுக்கு ஷேர் பண்ணி லைக் பண்ண மாட்டீங்க, subscribe பண்ண மாட்டீங்க.
நானும் இவ்வளோ கஷ்டத்தையும் பார்த்துட்டேன். இதை நம்ம வந்து எப்படி சொல்லுவோம், எல்லா வீடியோலையும் கொஞ்சம் எடுக்கலை, அதனால்
பாருங்கள், கரண்ட் வசதி இல்லைன்னு சொல்லியிருந்தேன்னா நம்ம கஷ்டப்படுற தொழில் கட்டட தொழில். நம்ம வீடு வந்து குடிசை வீடு தான், இருக்கிறதுக்கு தான் நமக்கு வந்து யூஸ் பண்ணிக்கிறோம்.
பாருங்க, பாப்பா குட்டியோட கட்டில போட்டு தூங்குது சின்ன பாப்பா குட்டி.
கரண்ட் இல்லை, ஒரு தண்ணி தூக்கணும்னாலும் ரெண்டு கிலோமீட்டர் போய் வரணும்.
மறக்காம லைக் subscribe பண்ணி வச்சுக்கோங்க.
பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
பாப்பா குட்டிக்கு இந்த லைட் தான் வச்சுருக்கோம்.
பாப்பாவுக்கு லைட்டு தான் சார்ஜ் ஏற்றிட்டு வரணும்.
சப்போர்ட் பண்ணி ஷேர் பண்ணீங்கன்னா ஒரு கீழே போட்டா லைட்.
பிடிச்சிருந்தா ஒரு subscribe பண்ணிடுங்க.